ஒரே கார்ல ஒன்னா போனது அவ்வளவு பெரிய ஒரு குத்தமாயா? இவனை இனிமே இங்க நம்ம வச்சுக்கவே கூடாது, வச்சா நம்மளை புதைச்சிருவாங்க. கதறி அழுது ஆளை கட்சியிலேருந்து தூக்கி அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க சார். ஆனா Sengottaiyan என்ன மைண்ட் வாய்ஸ், நான் ஏதாச்சும் ஒரு நல்ல தலைவர், தகுதி உள்ள தலைவர், அவங்க என்னைய வந்து கட்சியிலேருந்து விளக்குனா தான் கவலைப்படுவேன். நீ எல்லாம் விளக்குனா நான் கவலையே பட மாட்டேன். ஏன் சொல்லுங்க, ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு நான் ஒரு உண்மையான தலைவன், தகுதியுள்ள தலைவன் அப்படின்னு நிரூபிச்சிருந்தா நான் கவலை பண்ணேன். நீ வரிசையா எத்தனை எலெக்ஷன் தோத்தேன்னு சொல்லி உனக்கே கணக்கு தெரியாம போயிட்டு இருக்கு. ஏன்னா லிஸ்ட் அவ்வளவு பெருசா நீண்டு போயிட்டு இருக்கு. நீ எல்லாம் என்னைய கட்சியை விட்டு நீக்கி நான் கவலைப்பட்டேன்னா அப்புறம் நான் இருந்த அரசியல் வாழ்க்கைக்கு என்ன அர்த்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் Sengottaiyan மைண்ட் வாய்ஸ். ஆக்சுவலி இது எடப்பாடி ஐயாவுக்குமே கொஞ்சம் டெலிகேட் பொசிஷன் தான். ஏன் அப்படின்னா ஆளை கட்சியிலேருந்து நீக்கலை அப்படின்னா ஐயா எடப்பாடி ரொம்ப வீக்கா இருக்காருன்னு அர்த்தம், எதுவும் செய்ய முடியாம. ஒருவேளை ஆளை கட்சியிலேருந்து நீக்கிட்டா அதுக்கப்புறம் ஆளை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. நான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்க வேண்டியதை வெளியில வந்து எந்த எலெக்ஷனையும் பண்ண முடியாது. இது உண்மையை சொல்ல போனா என்ன, Sengottaiyan என்னன்னா கட்சியிலேருந்து அதிகாரப்பூர்வமாக நீக்கலை, ஆனா அந்த செய்தி Sengottaiyan நீக்கப்படுகிறார் அப்படின்ற அந்த செய்தி மேபி இன்னைக்கு நைட்டு வரலாம், இல்லாட்டி நாளை காலையில வரலாம், இல்லை ரெண்டுக்கும் நடுவில் நடு ராத்திரி இந்த ரெண்டு மணியெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த டைம்லேயே வரலாம். அவ்வளவு உச்சக்கட்ட கடுப்பு. அநேகமா இதுக்கப்புறம் எடப்பாடி ஐயா எப்போ தூங்குவார்னு அவருக்கே தெரியாது. எல்லாம் ஏறி பேட்டரி ட்ரை அவுட் ஆனதுக்கப்புறம் அவரே சாஞ்சாத்தான் உண்டு, அது வரைக்கும் தூக்கம் கிடைக்காது. இந்த மூணு பேரும் சேர்ந்து ஐயாவோட அரசியல் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த மூணு பேரும் மட்டும் இப்ப ஐயாவுக்கு எதிராக திரும்பல, ஒட்டு மொத்தமா சேர்ந்து ஐயாவை முழுசா முடிச்சு விடலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, திருப்பதி போனா திருப்பம் வரும்ட்டு. திருப்பதி இல்ல, தேவரை பார்க்க போனாலும் திருப்பம் தெரியாத அளவுக்கு திருப்பு திருப்புன்னு திருப்புன்னு வைக்கல. இப்போ தேவ ஜெயந்திக்கு எல்லாரும் போயிருக்காங்க. அது போறப்ப வழக்கமா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கவுங்க அந்தந்த கட்சிக்காரங்க எல்லா கட்சியும் போவாங்கன்னு வைங்கல, ஒரு கட்சியும் மிஸ் பண்ணாது தேவ ஜெயந்தியை. ஏன்னா மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா மொத்தமா அதுக்கப்புறம் மிஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழல் வரும். அதனால எப்படியாச்சும் எவ்வளவு வேலை இருந்தாலும் ஒரு அட்டண்டன்ஸை தூக்கி போட்டுருவாங்கன்னு வைங்க. ஒருவேளை போகவே முடியலை அப்படின்னாலும் வீட்டுல இருந்தே சில பேர்லாம் பண்ணுவாங்க. இப்போ எப்படி இந்த இது பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு ஆறுதல் சொல்றாங்க. அதே மாதிரி தேவரையே வீட்டுக்கு கூப்பிட்டு அஞ்சலி செலுத்துற கேஸுகளும் இருக்குது இருக்குது. அந்த மாதிரி யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு வைங்களேன். ஆனா இதுல என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, இவரை நம்மளால புரிஞ்சிக்கவே முடியலவா. இப்ப இந்த அண்ணாமலை படத்துல மனோரமா கேட்பாள் ரஜினிய, அண்ணா இது குஷ்பு கேப்பா, ஏப்பா உங்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியலையே, என்னாலேயே என்னைய புரிஞ்சிக்க முடியல. அந்த லெவல்ல தான் இப்ப Sengottaiyan அண்ணன் இருக்காரு. ஏற்கனவே ஐயா எடப்பாடிக்கு எதிராக அண்ணன் கிளம்புனார். என்ன கிளம்புனார்னா, ஒழுங்கு மரியாதை அத்தனை பேரையும் ஒண்ணு சேர்த்துக்க, உன்னைய நம்பி நம்பி நான் மோசம் போய்கிட்டே இருக்கேன், என்னோட கடைசி வாழ்க்கைய ஒரு நல்ல அரசியல் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். ஏப்பா மூத்த அரசியல்வாதிப்பா, அவருக்கு ஒரு நினப்பு இருக்குமா இருக்காதா? ஓரமா ஒண்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு அவர் என்ன இன்னைக்கு சேர்ந்தவரா? அன்னை நீங்க வேணா இடையில வந்தவரா இருக்கலாம், ஆனா அவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து உட்கார்ந்து இருக்கிறவர். அவரு ஏதோ ஒரு நம்பிக்கையில ஏமாந்துட்டாப்லன்னு வைங்களா ஐயா எடப்பாடியார்ட்ட, இது ஒரு நல்ல ஆளுமை தான் அப்படின்னு சொல்லி மனுஷன் அவரை வந்து எப்படி நம் அவரையே நம்ப வச்சுட்டாருன்னா பாத்துக்கங்களேன். அவரும் வந்து பொறுத்து பொறுத்து பார்த்தாப்புல ஒன்றும் முடியல, இது வேலைக்கு ஆகிற மாதிரி தெரியல, இது ஏதோ நீ ஒரு ஆளுக்காக ஓ ஒரு ஆளுக்காக இந்த வேலையெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி தெரியுது, கட்சி நல்லா இருக்கணும், இந்த உன் கையில கொடுத்துட்டு போனா இல்ல அதை வந்து காப்பாத்தணும் அப்படின்ற நினப்பெல்லாம் உனக்கு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால என்ன பண்ணு, நீனே இருந்துக்க. அதாவது இப்போ உன்னைய வந்து இறங்கலாம் சொல்லலை, உங்களை வந்து பின்னாடி உட்கார் நீங்க பண்ணி இல்லை அந்த மாதிரிலாம் உங்களை பண்ண சொல்லலை, நீங்களே இருங்க. பட் ஆனால் எல்லாரையும் கூட சேர்த்துக்கிட்டு இருங்க. கொஞ்சம் நல்ல உங்களுக்கு ஆசை இருக்கும்ல அதிகாரத்துக்கு வரணும், ஆட்சியை பிடிக்கணும்ட்டு, அதெல்லாம் வந்து நீங்க இதெல்லாம் பண்ணாதான் நடக்கும் அப்படின்ற மாதிரி பல யோசனைகளை ஏற்கனவே பல பேர் சொல்லி பார்த்தாங்க. ஆனா இங்க ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி தெரியல. உடனே அவர் என்ன பண்ணாரு, நீ சாப்பிட்டா சொன்னீங்கெல்லாம் கேட்க மாட்டேன், உனக்கு வந்து ரக்கடு பாய் தான் சரியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஓ பத்து நாள் கெடு இருக்கு அதை சொல்லிட்டாப்புல அவர், பத்து நாள் டைம் உனக்கு, ஒழுங்கு மரியாதை அத்தனை பேரும் ஒன்று சேர்த்துங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. பட் ஆனால் அதுக்கு ஐயா எடப்பாடியார் மசிக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், இந்த கூட்டத்திலேருந்து ஒருத்தர் உள்ள வந்தாலே நம்மளை ஓட விட்டு அடிப்பாங்க, கூட்டமே உள்ள வந்துச்சுன்னா நம்மளை என்ன செய்வாங்கன்னு சொல்லி அவருக்கு ஒரு யோசனை எல்லாம் இருக்கும்ல. அவருக்கு மற்ற விஷயங்கள் தான் ஒழுங்கா வரலையே தவிர இந்த மாதிரி அண்டர் கிரவுண்ட் விஷயம்லாம் ஐயாவுக்கு ரொம்ப நல்லாவே வரும். அதனால அவரு நீ என்ன பண்ணாலும் நான் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி இருந்தாரு. உடனே Sengottaiyan என்ன இங்கேருந்து கிளம்பி போயிட்டு மேல இருக்கிற ஆளுகளையும் பார்த்தார், சென்ட்ரல்ல இருக்க ஆளுகளையும் பார்த்தாரு. ஆனா அதுக்கு இங்க இருக்கிறவங்க அரண்டு போயிட்டாங்க. ஏன்னா ஐயா இங்க ஆல்ரெடி Sengottaiyan என்ன ஐயா கிட்ட உரண்டு எழுத்து தான் போனாரு. இவங்க ஆல்ரெடி வந்து கூட்டணியில இருக்க கட்சி, இவருக்கு பிடிக்காதவங்களை கூப்பிட்டு வச்சு உட்கார்ந்து நல்லா கவனிச்சு அனுப்பிச்சிருக்காங்க. உபசரிப்புலாம் பயங்கரமா இருந்திருக்கு. அவருக்கு ஒரு டவுட்டு, ஒருவேளை இருக்குமோ, நாம ஏதாச்சும் ஏடா கூடமா இவங்கள்ட்ட நடந்துக்கிட்டோம் அப்படின்னா உடனே நம்மளை கவுத்து போட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு நினப்பு அவருக்கு இருந்துச்சு. இருந்தாலும் கவலைப்படாதப்பா, சொல்றதை கேட்கிற வரைக்கும் ஒன்னைய நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு அங்கேருந்து ஏதோ கொடுத்துருப்பாங்க போல. அதுக்கப்புறம் Sengottaiyan என்ன ஏதாச்சும் செய்வாரு அப்படின்னு நினைக்கிறப்ப மனுஷன் பழைய மேனைக்கு ஐயா எடப்பாடியோடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிட்டாருன்னு வைங்களேன். இப்ப திடீர்னு ஆனா உள்ளுக்குள்ள ஓரளவுக்கு புகைச்சல் இருந்து இதெல்லாம் ஆரம்பிச்சது அத்திக்கடவு அப்ப அந்த இதுக்கு அப்ப ஐயா அந்த இதெல்லாம் என்னோட உழைப்பு நான் செஞ்சது அப்படின்னு சொன்னப்ப அங்கேருந்து ஆரம்பிச்சது எல்லாத்தையும் நீனே எடுத்துக்க. அப்ப நாங்களாம் இங்க என்ன சும்மா உட்காந்து ஈ ஓட்டிட்டு இருக்கோமா, இல்ல ஆப்பம் சுட்டுக்கிட்டு இருக்கோமா? அரசியல் தானே நாங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த நினப்பு அவருக்கு இருக்குமா இருக்காதா? ஏன்னா இல்லாத கிரெடிட்டை எடுத்துட்டு போறப்ப எனக்கு நீ எதுவுமே மிச்சம் வைக்காம வலிச்சு தொடச்சி இப்படி எடுத்துட்டு போறியாப்பா, அவருக்கு அந்த ஏக்கம்லாம் இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் இந்த நிலைமைக்கு இன்னைக்கு கொண்டாந்து விட்டுருக்கு. இப்போ ஐயா தேவர் தேஞ்சதுக்கு எல்லாரும் போறாங்க. ஓபிஎஸ் எப்படி ஐயா ஓபிஎஸ் போவாப்புல, தினகரன் போவாப்புல, சசிகலாமா போவாங்க, எல்லாரும் போவாங்கன்னு தெரியும். ஆனா எல்லாரும் ஒன்னா போவாங்கன்றது தெரியாம போச்சு. அதுதான் இருக்கிறதுலே அல்டிமேட். இது எதுவுமே தெரியாத அளவுக்கு தான் ஐயா எடப்பாடியார் இருக்கார். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், இங்க இவங்கள்ட்ட நடக்கிறது கட்சியில எவன் இருக்கிறான், எப்ப யார் போக போறா, எவன் அதிருப்தியில இருக்கான், எவன் நம்மளை பிடிச்சி இழுத்து வைக்கணும், எந்த இதுவுமே தெரியாது. இருக்கிறவங்கள பிடிச்சி வைக்க முடியல. இதுல பெரிய கூட்டணி வேற இல்லப்பா. அவர் தான்ப்பா சொன்னார், பெரிய கூட்டணி நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்கு, அவர் தான் சொன்னார். இங்க இருக்கிற எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் ஒண்ணுன்னா கிளம்பி ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே ஓபிஎஸ் ஐயாவோட அவர் ஒன்னா சேர்ந்து காருக்குள்ள வர, அது இல்லாம வழியில தினகரன் அண்ணன் சேர்ந்து நிக்க, மூணு பேரும் ஒட்டுக்கா போயிட்டு ஆக்சுவலி இங்க இந்த இந்த மூணு பேரும் அவர் தினகரன் அண்ணன் அழகா சொன்னாப்புல, அதாவது கொங்கு நாட்டோட தங்கத்தை விருந்தாளியா நாங்க வரவேற்கிறோம். ஏன்னா அங்கே அதுக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் அவர் இன்னைக்கு அங்கே போயிருக்காரு. அவர் எதுக்கு போயிருக்காரு அப்படின்னா சிம்பாலிக்கா ரெண்டு ரெப்ரசன்டேஷன் வச்சுக்கலாம். சார் நான் எவ்வளவோ சொல்லி பார்த்து இவங்க யாரும் சேர்த்துக்க மாட்டேன்றாங்க, இவங்களை சேர்த்துக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாப்புல ஒண்ணு. இன்னொன்னு, இனிமே நம்ம அங்கே இருக்கிறது ஒண்ணுதான் இல்லாத ஒண்ணுதான், அது வேஸ்ட் அப்படின்ற அந்த நினப்பு. நீ என்னை தூக்குறா இருந்தா தூக்கிக்க சொல்லலாம் இல்லையா, யாருக்கு தெரியும்? ஆக்சுவலி அதையும் சேர்ந்துதான் இப்போ அதை ஒரு மாதிரியாக தான் சொல்லியிருக்காங்க. ஐயா டிடிவி அண்ணன் உள்ள வந்து உட்காந்துட்டு அவர் ஒரு பேட்டியை கொடுக்குறாப்புல, அதாவது இந்த எடப்பாடி தான் மொதல் எதிரி. எதுக்குன்னா இவங்க அந்த நடந்துக்கிற அந்த நம்பிக்கை துரோகத்துக்கு, வேற எதுக்கும் கிடையாது. இந்த ஆள் நல்லா இருக்கணுன்ற அந்த ஒரே காரணத்துக்காக இவர் இஷ்டத்துக்கு அந்த கட்சியை ஆட்டி வச்சுக்கிட்டு இருக்காப்புல. மற்றபடி கட்சி நல்லா இருக்கணும், கட்சி ஜெயிக்கணும், அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்லாம் எந்த கவலையும் அவருக்கு கிடையாது. அது என்ன இலவு வேணாலும் ஆயிட்டு போகுது, நான் நல்லா இருக்கேனா அது மட்டும்தான் எடப்பாடியாருக்கு ஒரே நினப்பா இருக்கு. அதனால அவங்க அந்த மீட் அதிமுக ஒண்ணு ஒன்றிணைந்த அதிமுகவா இருக்கணும், இல்லையா அதிமுக அதிமுகவா இருக்கணும், ஏதிமுகவா இருக்கக்கூடாது. அதாவது எடப்பாடி திராவிட முன்னேற்ற கழகம்ல இருக்கக்கூடாது, அதிமுகவா இருக்கணும் அப்படின்றதுக்காக அங்க உட்கார்ந்துருக்கா. மூணு பேரும் இப்போ ஒண்ணு சேர்ந்துருக்கா. இதை போயிட்டு இந்த நிகழ்வை போயிட்டு அவங்களுக்குள்ள கேட்டா, ஐயா இப்படி ஒண்ணு ஆயிடுச்சே, என்னங்க ஐயா பண்ணலாம், இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப அங்கே அவரு எனக்கு இன்னும் விஷயம் தெரியவில்லையே, இன்னும் இன்னமும் பச்சை மண்ணாவே இருக்கீங்களேப்பா. எனக்கு அதை நினைச்சாத்தே உண்மையில ரொம்ப வருத்தமா இருக்கு. எதுவுமே தெரியாத ஒரு புள்ளைய எப்படி இவர் மெயின்டைன் பண்றாங்க? அவரை சுத்தி ஏதாச்சும் வந்து இந்த இந்த நெட்வொர்க் ஜாம் பண்ற மிஷின் ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா என்ன? எதுவுமே அவரை போய் ரீச் ஆக எல்லாருக்கும் தெரிஞ்சு கடைசி ஆளாத்தையும் அவருக்கு நியூஸே போகுது. அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஒன்று நட அவங்க சொல்லிட்டாங்க சார் நடந்துருச்சு, உங்களுக்கு தெரிய வர்றதுல வேற, இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? ஏற்கனவே அவர்கிட்ட இருந்து எல்லா பதவியும் நாங்கள் பறிச்சாச்சுப்பா, உறுப்பினர் பதவி மட்டும்தான் இருக்கு, அதையும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு இருக்காப்புல. அதான் இந்த நியூஸ் எல்லாம் தெரிஞ்சு உள்ள வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், அத்தோட நிப்பாட்டி இருக்கலாம். இன்னொரு வார்த்தையை ஒன்றை சேர்த்து போட்டாப்புல, அங்கேதான் இடிச்சது. என்னன்னா, துரோகத்துக்கு அதிமுகவில் இடம் இல்லை. இந்த வார்த்தையெல்லாம் நம்ம பேசலாமா சார்? யோசிச்சு பாருங்க, இந்த வார்த்தையை உங்க வாயிலிருந்து நீங்க பேசலாமா? கண்ணு முன்னாடி எதுவுமே வந்து போவாதா உங்களுக்கு? இல்ல எல்லாத்தையும் மறக்கிற மாதிரி எதையாச்சும் இந்த ஹாரி பாட்டில் பண்ணுவாங்க, இந்த நினைவுகளை நான் என் மைண்ட்ல இருந்து எடுத்துடுறேன், அந்த மாதிரி ஏதாச்சும் நீங்க பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கீங்களா? துரோகம் சார். ஒரு ஒரு பாடி துரோகத்தை உருட்டி பசஞ்சு ஒரு பாடியா கொண்டு வந்தோம்னா நீங்க தான் வந்து நிப்பிய, தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு தான் நீங்க செஞ்ச எல்லா சம்பவமும் இருக்கு. ஆனா இனிமேலுக்கு நீங்க இதுக்கப்புறம் உள்ள போயிட்டு எங்களுக்குள்ள போய் ஓட்டு கேட்பீங்க, எனக்கு அதான் புரிய மாட்டேங்குது. அவங்க என்ன சொல்றாங்க உங்ககிட்ட, ஒன்னா சேருங்கன்றாங்க. ஒன்னா சேர முடியாது, அடம் பிடிச்சி தோத்தாலும் பரவாயில்ல, அந்த கட்சி அடையாளம் தெரியாத அளவுக்கு கரைஞ்சாலும் பரவாயில்ல, கேவலமா இருந்தாலும் பரவாயில்ல, பாசக முன்னாடி நின்று அதுக்கு கீழே நான் உட்கார்ந்தாலும் பரவாயில்ல, எனக்கு நான் இவங்கள உள்ளுக்குள்ள சேர்த்துக்க மாட்டேன், என் வீட்டுக்குள்ள நான் மட்டும்தான் இருக்கேன், அந்த நினப்பு மட்டும்தான். உண்மையிலே இப்போ இவர் போறதுனால எவ்வளவு பெரிய பிரச்சனை தெரியுமா? அந்த சைடு அதாவது எங்க எந்த சைடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கான்னு சொன்னாங்களோ இவரை நம்பி பின்னாடி இன்னொரு கூட்டம் கொங்குலேயே பிரியாது. யோசிச்சு பாருங்க. இப்ப இவங்க மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்து, இப்ப அங்க சசிகலாமாவும் ஒரு அவங்க மட்டும்தான் மிஸ்ஸிங், அவங்களும் சேர்ந்து வந்திருந்தா ஒட்டு மொத்தமா இதுக்கப்புறம் நீ எங்கேயுமே போக முடியாது. நிஜமா சார், அந்த சைடில் போயிட்டு ஓட்டுன்னு கேட்டு அவங்கள்ட்ட போய் நிக்க முடியாது, துப்பி அனுப்புவாங்க. நீ யார்? அத ஒரே ஒரு இதுக்காக நம்ம இந்த இவர் ஐயா பாஜக பண்ணுவாங்கல்ல, ஒரு ஆளை தூக்கி உள்ள உட்கார வச்சுட்டு பாருங்க இந்த ஆளுக்காக நாங்க மட்டும்தான் இந்த ஆளுக்கு இடம் கொடுத்துருக்கோம் சொல்லுவாங்க. அதே மாதிரி உதயகுமாரனை உட்கார வச்சுக்கிட்டு இவங்களும் அதே பார்த்தீங்களா, அண்ணனை வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணாப்புல, இதுக்கான ஒரு ஆளா நம்ம மாறணும், நாமளும் வந்து நிறைய இந்த விஷயங்களை செய்யணும், எல்லாரும் நம்ம பின்னாடி வந்து நிக்கணும். ஆனா ஒருத்தர் வர ஏன்னா தெரியுமே, இவ்வளவு பெரிய ஒரு சம்பவத்தை பண்ணிவிட்டு பச்சை துரோகத்தை பண்ணிவிட்டு, இவங்களுக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமே ஒரு துரோகத்தை பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து என்னை நீ நம்புறாசா அப்படின்னா அவங்க எப்படி நம்புவாங்க? முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் வந்து அவர் என்ன பண்ண போறாரு, ஐயா எடப்பாடியார் என்ன பண்ண போறாரு, அதுக்கு எதிரணிலேருந்து என்ன ரியாக்ஷன் இருக்க போகுது? இப்போ அவங்க எல்லாரும் ஒரே கூட்டத்தில் உட்கார்ந்துட்டாங்க. தினகரன் சொல்றப்ப பக்கத்திலே உட்கார்ந்துருக்காரு, முதல் எதிரி பழனிசாமி தான் அப்படின்றத அழுத்தம் திருத்தமா அவர் சொல்றப்ப உட்கார்ந்துருக்காரு. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அட்லீஸ்ட் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த ஏரியால அவங்க ஒரு ஓட்டு வாங்கக்கூடாது, அதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. நல்ல அரசியல் சூடு பிடிக்கிற டைம் தான். நன்றி.